om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது என் மடியல்ல ஏந்திக்கிட்டு வந்த விபூதியை ஒரு முறை தொட்டு விட்டாய்தானே? இந்த விபூதியை உனக்காகவே ஆசீர்வதிச்சு உன் கைகளில் சேர்ப்பிப்பதற்காகவே இந்த முருகப்பெருமான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன். என் விபூதியை தொட்டதின் மூலமாக இன்று இரவோடு இரவாகவே பேரதிசயங்கள் பல நிகழ்ந்து உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று வந்து சேரப்போகுது. இது கிடைக்கணும் அது நடக்கணும்னு நீ நினச்ச பல விஷயங்கள் இடியாப்ப சிக்கல் போல நடக்காமலும் கிடைக்காமலும் காலம் தள்ளிக்கிட்டே போய்கிட்டே இருந்ததல்லவா? இப்போது தள்ளி போன விஷயங்களையும் தாமதமான விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக ஆக்குவதற்காக தான் விபூதியோட உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. நீ எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் ஏதாவது ஒரு தடங்கலோ பிரச்சனையோ வந்துக்கிட்டே இருக்குதுன்னா நீ என்னை நோக்கி ஓடிவா. ஒரு முறை பழனிக்கு உன் குடும்பத்தோட வந்து நீ தரிசனம் செஞ்சுட்டு போனீனா தற்போது சரியில்லாத எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு காலதாமதம் ஆகக்கூடிய உனது காரியங்களையும் சீக்கிரமே நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்வமே. நீ எப்போது என்னை மனசில் நினச்சாலும் அடுத்த நிமிஷமே உன் கண்ணு முன்னால் நான் வந்து நிற்பேன். அதுக்கு நீ என்ன செய்யணும் தெரியுமா? உண்மையான நம்பிக்கையோடும் என் மேலே பற்று வச்சு பாசம் வச்சு பக்தியோட என்னை அப்பான்னு கூப்பிட்டினாலே போதும். அந்த வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். நீ அதிகமாக கஷ்டப்பட்டு அடுத்தவங்க பேச்சை கேட்டு எனக்காக அதுவும் இதுவும் செய்யணும்னு, எனக்காக எந்த கஷ்டமும் பட்டு வணங்கணும்னு, எனக்காக படையல் வைக்கணும், பிரசாதம் செய்யணும், உண்டியல்ல காசு போடணும்னு எதையுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன். நீ எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் மனசார என்னை நினச்சி வழிபட்டு வணங்கினா, உன்னுடைய நம்பிக்கையும் பக்தியும் பாசமும் உண்மையாக இருந்ததுன்னா நிச்சயமா நானே உன்னை தேடி வருவேன் என் செல்வமே. அப்பா முருகா, நல்லது நடக்கிறதுக்கு இன்னும் நான் எத்தனை நாள் காத்திருக்கணுமோ நினச்சி யோசிக்காத. எடுத்தவுடனே எல்லாமே கிடச்சிட்டா அதன் மதிப்பு உனக்கு புரியாமல் போயிடும். இப்போது என் மேலே நம்பிக்கை வச்சு கொஞ்சம் காத்திரு. உன் மனக்குழப்பமெல்லாம் மறைந்து உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் விதி இப்படியே இருந்துடும்னு மட்டும் நீ நினச்சிடாத. நீ நினச்சதை விட உன் விதியை அழகாக மாற்றி காட்டி உன்னுடைய நிலைமையை உயர்த்தி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். யார் ஒருத்தர் கஷ்டம்னு உன்கிட்ட வந்து நின்னாலும் உன்னால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யி. யாரையுமே குறைவாகவோ இழிவாகவோ மட்டம் தட்டியோ குத்தி காட்டியோ நீ பேச வேண்டாம். எல்லாருக்கும் உதவக்கூடிய நல்ல குணம் உனக்கு இருக்கும்போது நீ தைரியமாக இரு.
இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுத்த வாக்கையெல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையையும் உயர்த்தி காட்டுவேன் என் செல்வமே. என்னுடைய விபூதியை தொட்டதின் பலனாக இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நான் நிச்சயமாக உனக்கான நல்லதையே நடத்தி கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில கசப்பை இப்ப அனுபவிப்பது போல கஷ்டமான விஷயங்கள் நடக்குதே நினைக்காத. இந்த கசப்பெல்லாம் உன் நன்மைக்காகவும் உன் வாழ்க்கையின் நலனுக்காகவும் தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வேண்டுதலும் உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். நீ எதுக்காகவும் கவலைப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம இந்த முருகப்பெருமான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேன்னு நம்பிக்கையோட நேர்மறையாக யோசிச்சு நேர்மையாக வாழ ஆரம்பிச்சினா போதும். நீ தனித்தனியாக ஒவ்வொன்றையும் யோசிச்சு கண்ணீர் விடவோ கவலைப்படவோ வேணாம். உன் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நானே எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தந்துடுறேன். உன் வேண்டுதல்களை தெரிந்து அதை நிறைவேற்றி கொடுக்கும் எண்ணத்தோடு தானே உனக்காக இந்த விபூதியை கொண்டு வந்தேன். உன் முயற்சியை மட்டும் கைவிடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. உன் எதிர்கால நோக்கத்தில் நீ தெளிவாக இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் உனக்கு கவலையே வேணாம். நீ என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கியோ, என்ன செய்யணும்னு நினச்சிருக்கியோ அதை சிறப்பாய் நிறைவேற்றி கொடுப்பதற்கு உனக்கு துணையாக நானே வந்துவிட்டேன் என் செல்வமே. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது நினச்சி நல்ல உதவிகளை செய்யப்பாரு. என் நிலைமை எனக்கு புரியலையா முருகான்னு நீ கவலைப்பட்ட எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு உதவி செஞ்சு நீ நினைப்பதையெல்லாம் நிஜமாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ பல முறை என்கிட்ட பல விஷயங்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்க. ஆனால் நான் உனக்கு எதுவும் செய்யலைன்னு நினச்சி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. உன்னை படைச்ச உன் அப்பன் முருகனுக்கு உனக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும்னு நல்லா தெரியும். நிச்சயமாக உன் குறைகளை தீர்த்து உன் கவலைகளை போக்கி எல்லா சூழ்நிலையிலும் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லதை நடத்தி தர நான் இருக்கேனேன் செல்வமே. எல்லாத்தையும் நீ நினச்சதை விட சிறப்பாக நான் நடத்தி தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இப்போது உன் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சீக்கிரமாகவே உன்னை விட்டு போகும். நீ எதையும் யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டு உன்னை சுற்றி உன் மேலே அன்பா பாசமாக இருக்கிறவங்களையும் பதட்டப்படவோ பயப்படவோ வைக்காத.
உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நல்ல முறையில் நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். இனிமே உனக்கு கவலையே இருக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு நீ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இரு. உன் கூட இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகனே உன் கரத்தை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சு தரப்போகிறேன். இத்தனை நாட்களாக நீ முயற்சி செஞ்சு நடக்காம போன விஷயங்கள் எல்லாம் இப்போது நல்லபடியாக நடக்கும்படி உன் நீண்ட கால விருப்பத்தையும் நிறைவேறாத ஆசைகளையும் நல்லபடியாக நடத்தி உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன் என் செல்வமே. இப்போது நடப்பது எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால நீ எதை நினச்சும் வருத்தப்படாம எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இரு. இந்த நொடி முதல் உன் மனசுல இருக்க குழப்பங்களும் கவலைகளும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் எல்லாமே உன்னை விட்டு விலகி போய் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய உன் விருப்பம் போல வாழும்படி நான் செய்ய போறேன். தினம் தினம் என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இதுக்கு மேல பிரச்சனை வருவதற்கு நான் விடமாட்டேன் என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் நீ கேட்டதை விட சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில நீ நினச்ச விஷயங்களை உன் விருப்பம்படியே நடத்தி முடிச்சு தருவேன். உனக்கு நேரம் கிடைக்கும் போது என்னை வந்து பார்த்தீனா போதும். இனி எல்லாத்தையும் நீ நினச்சது போலவே நடக்கிறத பார்த்து நீ ஏன் ஆச்சரியப்பட்டு திகச்சு நிற்க தான் போற. உனக்காக நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டாய் தானே. அப்புறம் என்ன, இப்போது நீ வாழ்றதை விட இன்னும் நல்ல நிலைமையில நல்ல வாழ்க்கையை வாழும்படி நான் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போறேன். உனக்கு இப்போ என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் நீ தேடி போனதெல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன். கவலைகளுக்கு மனசுல இடம் கொடுக்காம மனம் தளராமல் இரு. இனிமே உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக உன் அப்பன் murugan உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி பாதையை உனக்காகவே உருவாக்க போறேன். நீ உன் வாழ்க்கையை நிம்மதியா வாழணும்னு நினைச்சீனா எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்க வேணாம். உன் வாழ்க்கைக்கு உன் அப்பன் murugan நான் தான் பொறுப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே போதும் என் செல்வமே. என் கண்ணின் இமை போல நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன், காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது புரியாமல் உன் கஷ்டத்தையும் வலிகளையும் வேதனைகளையும் நான் புரிஞ்சுக்கல, உன் மேலே இரக்கம் காட்டலை, உனக்கு உதவி செய்யலைன்னு நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க. கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க தான் போகுது. நான் உனக்கு உதவி செஞ்சு உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பிச்சிருச்சு என் செல்வமே.
இனி நீ எதிர்பார்த்தது எல்லாமே தங்குதடையின்றி உன்னை நோக்கி வந்து சேரும். எல்லாரும் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ சொல்றதை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. உன் வாழ்க்கையில ஒரு புது மாற்றத்தை உண்டு பண்ணி உனக்கான முன்னேற்றத்தையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ மனசுல என்ன யோசிக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல விஷயங்களிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களிலும் மட்டும் நீ கவனம் செலுத்தினா வேண்டாதது தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வருதுங்கிறதுக்காக உன் வாழ்க்கை துணையை நீ வெறுக்கவோ சண்டை போடவோ அவங்கள விட்டு விலகி போகவோ நினைக்காத. என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு கொஞ்சம் பொறுமையோட விட்டு கொடுத்து வாழ பழகு. உங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைய நான் அமைச்சு தர்றேன். இனிமே எல்லாமே நீ நினைச்சது போலதான் நடக்கும்னு நான் உனக்கு உறுதிமொழி கொடுத்து விட்டேன் அல்லவா? அப்புறம் என்ன, தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனசோட என் அன்பு பிள்ளையாக நீ எல்லாத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய பிள்ளையாக வாழ ஆரம்பி. என்னுடைய கருணையின் மூலமாக உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. ராஜயோகம் உனக்கு கிடைச்சு நீ நினைச்ச எல்லா காரியங்களிலும் நீ வெற்றியை பெறுவாய் என் செல்வமே. எட்ட முடியாத தூரம்னு எதுவுமே இல்லாத அளவுக்கு நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் எல்லா வேலைகளுக்கும் ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். உன் குறிக்கோளை நோக்கி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றி கோட்டை கொட்டுக்கிட்டே இருக்க போற. உன் விடாமுயற்சி தான் உன் வாழ்க்கைக்கான லட்சியங்களை நிறைவேற்றி கொடுக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா விஷயங்களையும் முழு கவனத்தோட முழு மனசோட நீ செய்யும்போது நிச்சயமாக அது உனக்கு வெற்றியை தரும். உனக்கு துணையாக நானும் இருந்து இனிமே உன் வாழ்க்கைய இன்பமயமாக மாற்றி காட்ட போறேன். நீ பத்தோட பதினொன்னா நிற்கிறத விட நீ தனித்து நின்றால்தான் உன் தனித்துவம் மூலமாக உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். கூடிய சீக்கிரமே உன் முன்னேற்றம் பெற்ற வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டே எனக்கு நன்றி சொல்லும்படி எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தர்றேன். உன்னை கவசம் போல கா பாதுகாக்க நான் இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்படாத. உன் நேர்மையும் துணிவும் நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே செய்யும் என் செல்வமே. தினமும் உன் வாழ்க்கையில மனவேதனையும் வருத்தமும் அதிகரிக்கிறத பார்த்துட்டு தான் நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உன் அப்பன் murugan இந்த விபூதியை ஆசீர்வதித்து உன் கைகளில் தொட சொன்னேன். இனிமே நீ ஆசைப்பட்ட எல்லாமே தானாக உன் கைகளில் வந்து சேரும். நீ விரும்பியது எல்லாம் விரைவில் உனக்கு கிடைக்கும் என் செல்வமே.